நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதனால் அரசியல் கட்சி தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பதற்றமான எட்டாயிரம் வாக்கு சாவடிகளில் தேர்தலின் போது துணை ராணுவ படையை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த முடிவு செய்யப்பட்டது. பதற்றமான வாக்கு சாவடிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட உள்ளதாக தேர்தல் அதிகாரிகள் கூறினர். தஞ்சை பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து பட்டுக்கோட்டையில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், ஜி எஸ் டி தொகை ஒரு ரூபாய் என்றால் தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுக்கும் தொகை இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே. அதனால் அடுத்த முறை மோடியை நீங்கள் சந்திக்கும் போது மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா என கூப்பிடுங்கள் என்று கூறுகிறேன் என்றார். ராஜஸ்தானின் சுருவில் பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது அவர் கூறுகையில், ஏமாற்றம், விரக்தி ஆகியவை என்னை நெருங்க முடியாது. பத்து ஆண்டுகளில் நாங்கள் செய்தது எல்லாம் ட்ரெய்லர் தான். இன்று ஒட்டுமொத்த நாடும் இந்தியாவை முன்னேற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறது என தெரிவித்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவின் மாண்டியா தொகுதியில் நடிகை சுமலதா சுயேட்சையாக போட்டியிட்டு வென்றார். அதன்பின் அவர் பாஜகவுக்கு ஆதரவு அளித்து வந்தார். இந்நிலையில் நடிகை சுமலதா பெங்களூருவில் மூத்த தலைவர்களை சந்தித்து இன்று பாஜகவில் இணைந்தார். அவருக்கு நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். மக்களவைத் தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியானது. அதில் கல்விக் கடன் ரத்து, மாநில அரசுகள் விரும்பினால் மட்டுமே நீட் தேர்வு, சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், மத்திய அரசு பணியிடங்களில் முப்பது லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம் உட்பட பல்வேறு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் பதுங்கியிருக்கும் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகள் மற்றும் பிரிவினைவாதிகளை இந்திய உளவாளிகள் குறிவைத்துக் கொள்வதாக தி கார்டியன் நாளிதழ் வெளியிட்டிருக்கும் செய்தி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்திக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டனமும் மறுப்பும் தெரிவித்துள்ளது. குஜராத்துக்கு எதிரான போட்டியில் இருநூறு ரன்கள் என்ற கடின இலக்கை பஞ்சாப் பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் இலக்கை எட்டி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. இருநூறு மற்றும் அதற்கு மேல் உள்ள இலக்கை வெற்றிகரமாக துரத்தியதில் பஞ்சாப் அணி ஐ பி எல் கிரிக்கெட் வரலாற்றில் அதிக முறை சேசிங் செய்த அணிகள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. அந்த அணி இதுவரை ஆறு முறை இலக்கை எட்டியுள்ளது.